நண்பர்களே, மத்திய தரைக்கடல் போன்ற அமைதியான அழகான இடம் ஒரு நாள் உலகம் முழுவதும் அச்சத்தை ஏற்படுத்தும் மையமாக மாறும் என்று யாராவது நினைத்திருந்தார்களா? ஒரு காலத்தில் அதன் மென்மையான அலைகள் மனதை அமைதிப்படுத்தின. ஆனால் இன்று அந்த அலைகள் வெடிமருந்தின் வாசனையால் நிறைந்துள்ளன. நீல வானத்தின் கீழ் மினுங்கும் அலைகளுக்கு பதிலாக இப்போது போர்க்கப்பல்களின் வரிசைகள் மட்டுமே தெரிகின்றன. மத்திய தரைக்கடல் இனி வெறும் கடல் அல்ல, அது கொதிக்கும் வெடிமருந்து கிடங்காக மாறிவிட்டது. இந்தச் சூழ்நிலையின் மையத்தில் இந்தியா நிற்கிறது. ஒரு பார்வையாளராக அல்ல, இப்போது தீர்மானங்களை எடுத்துக்கொள்கிற வீரராக மாறியுள்ளது. இந்த மோதல் உலகின் புவிசார் அரசியலையே புரட்டிப் போடும் சக்தி கொண்டது. ஏனெனில் இதில் மூன்று பெரும் சக்திகள் நேருக்கு நேர் நிற்கின்றன. இந்தியா, துர்க்கி மற்றும் நேட்டோ கூட்டமைப்பு, அதாவது அமெரிக்கா தலைமையிலான படை. இந்த கதையின் தொடக்கம் வெளிப்படையாக எளிதானது போலத் தோன்றலாம். ஆனால் அதன் பின்னணி மிகவும் சிக்கலானது. சில மாதங்களுக்கு முன்பு வரை துர்க்கி இந்த பகுதியை தன் சொந்த ஆட்சிப் பகுதி எனக் கருதி பெருமைப்பட்டிருந்தது. இந்தியாவின் கடற்படை நடவடிக்கைகள் மீது அவன் எப்போதும் சந்தேகம் எழுப்பி, மத்திய தரைக்கடலில் இந்தியாவுக்கு இடமே இல்லை என்று பெருமிதத்துடன் அறிவித்தான். ஆனால் நண்பர்களே, நிலைமையின் காற்று திசை மாறிவிட்டது. தன் சொந்த வலைகளில் துருக்கியே சிக்கிக் கொண்டது. இந்தியா ஆரம்பத்திலிருந்தே ஒரு விஷயத்தை தெளிவாக கூறி வந்தது. கடல் என்பது எந்த ஒரு நாட்டின் சொத்தும் அல்ல, அது மனிதகுலத்தின் பொது பாரம்பரியம். ஆனால் துருக்கி அந்த உண்மையை ஏற்க மறுத்தது. இன்று அந்த பிடிவாதத்தின் விளைவாக உலகின் பார்வை முழுவதும் மத்திய தரைக்கடலின் மீது நிலைத்திருக்கிறது. நிலைமை முழுமையாக மாறிய தருணம் நேட்டோ திடீரென களத்தில் நுழைந்தபோது. அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் போன்ற நாடுகளை இணைத்திருக்கும் அதே நேட்டோ கடந்த 24 மணி நேரத்தில் எடுத்த நடவடிக்கைகள் உலகின் மிக அமைதியான கடல் பகுதியை ஒரு வெடிகுண்டு நிறைந்த போர்க்களமாக மாற்றிவிட்டது. இதுவரை 150க்கும் மேற்பட்ட நேட்டோ போர்க்கப்பல்கள் மத்திய தரைக்கடலில் நிறுத்தப்பட்டுள்ளன என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, ஜிப்ரால்டர் நீரிணைப்பு மற்றும் சூயஸ் கால்வாய் எனும் இரு முக்கிய வழிகளையும் அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இவை சாதாரண பாதைகள் அல்ல. ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பா இடையே செல்லும் உலக வர்த்தகத்தின் 60% இவைகளில் ஊடாக நடைபெறுகிறது. அந்த வழிகள் மூடப்பட்டால் உலக பொருளாதாரம் திசை மாறும். இதை உணர்ந்த இந்தியா உடனடியாகச் செயல்பட்டது. இது வெறும் இராணுவ பிரசன்னம் அல்ல, நேரடி ஆக்கிரமிப்பு முயற்சி என்பதை கண்டறிந்தது.
இந்தியா ஆரம்பத்திலிருந்தே எச்சரித்தது, நேட்டோ இந்த பகுதியில் படைகளை நிறுத்தினால் அது மனிதகுலத்துக்கு எதிரான நடவடிக்கையாகும். ஆனால் நேட்டோ அந்த எச்சரிக்கையை கேட்கவில்லை. இன்று அந்த பகுதி முழுவதும் 20க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு படைகளால் நிரம்பியுள்ளது. மேலே கண்காணிப்பு ட்ரோன்கள் பறக்கின்றன. கடலின் அடியில் பனிமூழ்கி கப்பல்கள் இயக்கத்தில் உள்ளன. நேட்டோ இதை பாதுகாப்பிற்காக எனச் சொன்னாலும் உலகம் உண்மையை அறிவது, இது நிலையான கட்டுப்பாட்டை உருவாக்கும் முயற்சி. துருக்கி ஆரம்பத்தில் நினைத்தது, நேட்டோ தன் சார்பில் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் என்று. ஆனால் விளையாட்டு திருப்பம் எடுத்தது. நேட்டோ துருக்கியையே ஓரங்கட்டியது. தன் துறைமுகத்தை கடற்படை வலிமையின் மையமாக்க முயன்ற துர்க்கி இப்போது அதையே நேட்டோவிடம் இழந்துவிட்டது. அதன் சொந்த நிலத்தில் பிற நாடுகளின் படைகள் நிற்கின்றன. இதுவே துருக்கிக்கு பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது. இப்போது துருக்கி குழம்பி நிற்கிறது. யாருடன் சண்டையிட வேண்டும்? இந்தியாவோ, நேட்டோவோ, அல்லது தன் நாட்டிலேயே எழும் எதிர்ப்புகளோ? துருக்கியின் உள் அரசியலும் அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளது. மக்கள் கேட்கின்றனர், ஒரு அமைதியான கடலை யார் போர்க்களமாக மாற்றினார்? அந்த கேள்வி அவர்களின் ஆட்சியையே ஹெவுனைக்கிறது. இந்தச் சூழலில் இந்தியா மிக கட்டுப்பாடான ஆனால் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்தது. இந்தியா தன் 4 போர்க்கப்பல்களை மத்திய தரைக்கடலில் நிறுத்தி, எந்த அழுத்தத்திலும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்ற தெளிவான செய்தியை உலகிற்கு அனுப்பியது. இந்தியா மேலும் கூறியது, கடல் என்பது மனிதகுலத்தின் பகிரப்பட்ட பாரம்பரியம். அதை எந்த ஒரு நாடும் அல்லது அமைப்பும் தன் சொத்தாகக் கொள்ள முடியாது. இந்த வார்த்தைகள் வெறும் உரை அல்ல, இந்தியாவின் ராஜதந்திர வலிமையின் அறிவிப்பு. ஒரு தோட்டாவும் சுடாமல் இந்தியா உலகின் கவனத்தை தன் பக்கம் திருப்பியது. இப்போது ஒவ்வொரு பெரிய சக்தியும் இந்தியாவின் நடவடிக்கைகளை ஆர்வமுடன் கவனிக்கிறது. ஆனால் இந்தியா அதில் நின்றுவிடவில்லை. இந்த விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்கு எடுத்துச் சென்றது. அங்கு வரலாற்றுச் சிறப்புமிக்க உரை நிகழ்த்தி, மத்திய தரைக்கடலை எந்த நாடும் ஆக்கிரமிக்க அனுமதித்தால் அது உலக அமைதிக்கே மிகப்பெரிய ஆபத்தாக மாறும் என்று எச்சரித்தது. அதன் தாக்கம் உடனடியாகத் தெரிந்தது. பல நாடுகள் இந்தியாவை ஆதரித்தன. ரஷ்யா வெளிப்படையாகச் சொன்னது, தேவைப்பட்டால் இந்தியாவுடன் நிற்போம். இஸ்ரேலும் இந்தியாவை ஆதரித்து இந்த கடலின் சுதந்திரம் காக்கப்பட வேண்டும் என்றது. ஜப்பான், ஆஸ்திரேலியா, சீனா போன்ற நாடுகளும் இந்தியாவின் நிலைப்பாட்டை நியாயமானது எனக் கூறின.
இப்போது நிலைமையோ மாறிவிட்டது. இந்தியா வலுவாக நிற்கிறது. அமெரிக்கா மற்றும் நேட்டோ தனிமையில் தள்ளப்பட்டுள்ளனர். சில மாதங்களுக்கு முன்பு வரை உலகத்தை தன் விதிமுறைகளில் ஆட்டியிருந்த நேட்டோ இன்று இந்தியாவின் நிதானமான தந்திரத்தின் முன் தலைகுனிகிறது. இந்தியா உலகிற்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துள்ளது. உண்மையான வலிமை ஆயுதங்களில் அல்ல, சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகளில்தான் இருக்கிறது. இப்போது உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. இந்தியா இனி வளர்ந்து வரும் சக்தி அல்ல, தீர்மானங்களை மாற்றும் உலக வல்லமை. இந்திய கடற்படை முழுமையாக தயாராக உள்ளது. செங்கடல் வழியாக அதன் விசேட பிரிவுகள் மத்திய தரைக்கடலை அடைந்துள்ளன. இது தெளிவான சின்னம். எந்த தாக்குதலுக்கும் இந்தியா பதிலளிக்க தயாராக உள்ளது. உலகம் இப்பொழுது உணர்ந்துள்ளது, இந்தியா இனி யாருடைய அச்சுறுத்தலுக்கும் தலைகுனியாது. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் தன் நலன்களை பாதுகாக்கும் திறன் கொண்ட நாடு இது. நிலைமை தற்போது மிகுந்த பதட்டமானது. எந்த நேரத்திலும் மோதல் வெடிக்கலாம். ஒருபுறம் நேட்டோ படைகள், மறுபுறம் இந்திய போர்க்கப்பல்கள், நடுவில் துருக்கி சிக்கியிருக்கிறது. வெளியே ரஷ்யா, சீனா போன்ற சக்திகள் அமைதியாக கண்காணிக்கின்றன. கடலின் அடியில் டஜன் கணக்கான நீர்மூழ்கிக் கப்பல்கள், மேலே உளவு விமானங்கள், இவை அனைத்தும் அந்த ஒரு இடத்தை நோக்கி திரண்டுள்ளன. ஒரு காலத்தில் உலகின் அழகான நீர்வழி என்று அழைக்கப்பட்ட அந்த பகுதி இப்போது புதிய யுத்த மையமாக மாறுகிறது. இதற்கு மத்தியில் இந்தியா ஒரு புதிய தீர்வை முன்வைத்தது. ஒரு சர்வதேச கடல்சார் அமைப்பை உருவாக்க வேண்டும். எந்த நாட்டும் எந்த நீர்வழிக்கும் சொந்த உரிமை கோரக்கூடாது என்றது. அந்த அமைப்பு கடல்சார் வர்த்தக பாதுகாப்பை உறுதி செய்யும், உளவு நடவடிக்கைகளை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படும். இந்தியாவின் இந்த முன்மொழிவு உலகிற்கு ஒரு நம்பிக்கை ஒளியாக மாறியது. பல நாடுகள் உடனே ஆதரவை தெரிவித்தன. வரும் வாரங்களில் இந்தியா இதற்காக ஒரு பெரிய சர்வதேச மாநாட்டை கூட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது நடந்தால் இந்தியா மீண்டும் வரலாற்றை எழுதும், உலக நீதி மற்றும் அமைதிக்கான புதிய திசையை வகுக்கும் நாடாக. இந்த உறுதியான நிலைப்பாடு அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளுக்குள் விரிசல் உண்டாக்கியுள்ளது. பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் ஏற்கனவே அமெரிக்க கொள்கையால் அதிருப்தியில் உள்ளன. அவர்கள் அஞ்சுகின்றனர். இந்த நிலைமை நீண்டால் மத்திய தரைக்கடல் ஒரு பெரிய போர்க்களமாக மாறிவிடும். ஐரோப்பா ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் தவிக்கிறது. புதிய யுத்தம் அவர்களுக்கு பேரழிவாகும். ஆனால் அமெரிக்காவின் பிடிவாதமும் நேட்டோவின் ஆணவமும் இதை நிறுத்தவிடவில்லை. இந்தச் சூழலில் இந்தியா மிகச் சமநிலையுடன் நடந்து கொள்கிறது. நேரடியாக போரிடவும் விரும்பவில்லை, பின்வாங்கவும் இல்லை. யாரையும் அடிமைப்படுத்தாதே, யாருக்கும் அடிமையாகாதே.
அதுவே இந்தியாவின் மூலோபாயம். இந்த தத்துவமே இந்தியாவை வேறுபடுத்துகிறது. உலகம் முழுவதும் இதற்காக இந்தியாவை பாராட்டுகிறது. நிபுணர்கள் கூறுகின்றனர், இந்த நிலைமையை இந்தியா நிதானத்துடனும் புத்திசாலித்தனத்துடனும் கையாளுவது 21ஆம் நூற்றாண்டின் மிக பரிணாமமடைந்த ராஜதந்திரத்தின் உதாரணம். இப்போது அனைவரின் மனதிலும் ஒரு கேள்வி: மத்திய தரைக்கடல் புதிய யுத்த மையமாக மாறுமா? இந்தியா மற்றும் நேட்டோ நேருக்கு நேர் மோதுமா? இதன் விளைவுகள் உலகமெங்கும் உணரப்படும். எண்ணெய் விலைகளிலிருந்து வர்த்தகப் பாதைகள் வரை எல்லாம் மாறிவிடும். இந்த முறை இது ஒரு நாட்டின் சோதனை அல்ல, முழு மனிதகுலத்தின் சோதனை. ஆனால் இந்தியா தயாராக இருக்கிறது. அது தனது நாட்டுக்காக மட்டுமல்ல, உலக சுதந்திரத்திற்காகவும் போராடத் தயாராக உள்ளது. ஒரு காலத்தில் அணி சேராமையின் அடையாளமாக இருந்த அதே இந்தியா இன்று உலக சமநிலையின் அடையாளமாக மாறியுள்ளது. போர் இல்லாமல் தன் செல்வாக்கை நிலைநாட்டும் திறனை இந்தியா உலகிற்கு நிரூபித்துள்ளது. இதுவே அமெரிக்கா மற்றும் நேட்டோவை மிகுந்த பதட்டத்தில் ஆழ்த்துகிறது. இன்று இந்தியா ஒரு புதிய வரலாற்றை எழுதுகிறது. எந்த கடலும் எந்த நாட்டின் சொத்து அல்ல என்பதை உலகம் உணர்ந்த நாள் இது. இந்தியா தன் எல்லைகளை பாதுகாத்தது மட்டுமல்ல, நியாயமான நோக்கம் இருந்தால் சக்தி கடலின் ஆழத்திலிருந்தே எழலாம் என்பதை உலகிற்கு கற்றுக் கொடுத்தது. இப்போது உங்கள் முறை நண்பர்களே. இந்தியா தனது கடற்படை வலிமையை மேலும் வலுப்படுத்த வேண்டுமா? கடல்சார் சுதந்திரத்தை பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பை உருவாக்க வேண்டுமா? உங்கள் எண்ணங்களை கீழே உள்ள கருத்து பெட்டியில் எழுதுங்கள். இந்த வீடியோவை இதயத்துடன் பார்த்தால் ஜெய் ஹிந்த் என்று எழுத மறக்காதீர்கள். நீங்கள் எந்த நகரத்திலிருந்து பார்க்கிறீர்கள் என்பதையும் கூறுங்கள். இந்த பெருமைக்குரிய தருணத்தில் நம் நாட்டின் ஒவ்வொரு மூலையும் ஒன்றாக நிற்பதை அறியட்டும். வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை அழுத்தவும். உலகத்தின் அடுத்த பெரிய உண்மைகள் முதலில் உங்களை அடையட்டும். ஏனெனில் நண்பர்களே, வரலாறு சாட்சி. இந்தியாவை வளைப்பதற்காக யாராவது முயன்றால் இந்தியா பதிலளிப்பது மட்டுமல்ல, வரலாற்றையே புதிய திசைக்கு அழைத்து செல்வது உறுதி. இதுதான் நம் இந்தியா, பதிலளிப்பதற்காக அல்ல, வரலாறு எழுதுவதற்காக வாழ்கிறது. ஜெய் ஹிந்த்.